அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர்களுக்கு எழுதிய கடிதத்தை பற்றி பார்க்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை முடிந்து திரும்பிய பின்பு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டின் இறுதியில் அரசர்களையும் ஆளுநர்களையும் கடிதம் மூலம் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. கடிதம் எழுதும்போது முத்திரை இல்லாத கடிதங்களை அரசர்கள் படிக்க மாட்டாங்க என்பதை கேள்விப்படுறாங்க. எனவே வெள்ளியிலான மோதிரம் ஒன்றை தயார் செய்யறாங்க. அதுல முஹம்மது என்று ஒரு வரியிலும், ரசூல் என்று ஒரு வரியிலும், அல்லாஹ் என்று ஒரு வரியிலும், முஹம்மது, ரசூல், அல்லாஹ் என்று ஒவ்வொரு வரியில் பதித்திருந்தது. கடிதங்களை மன்னர்களிடம் சேர்ப்பதற்காக சில நபித்தோழர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. முதல்ல அபிசீனியாவின் மன்னரான நஜாஷி என்பவருக்கு கடிதம் அனுப்புறாங்க. இறைவன் ஒருவன்தான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் என்றும் எழுதி அனுப்புறாங்க. மேலும் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய சமுதாயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்துவர்களின் குற்றமும் உங்களையே சேரும் என்று எழுதியிருந்தாங்க. உடனே நஜாஷி அந்த கடிதத்தை வாங்கி கண்ணில் ஒத்தி கொண்டார். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையில் இஸ்லாத்தையும் தழுவினார். அடுத்து எகிப்து நாட்டு மன்னரான முகௌகிஸ் என்பவருக்கு கடிதம் எழுதி அனுப்புறாங்க. கடிதத்தை வாங்கி படித்த பின்பு எகிப்து நாட்டு மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நபிகளாரை மதித்து பரிசாக 2 பெண்களை அனுப்புறாரு. அடுத்து கடிதத்தை பாரசீக மன்னருக்கு அனுப்புறாங்க. பாரசீக நாட்டு மன்னர் கோபப்பட்டு கடிதத்தை கிழித்து விட்டார். இதை கேட்ட நபிகளார் அல்லாஹ் அவனது ஆட்சியை அழித்து விடுவான் என்று சொல்றாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே அந்த மன்னருடைய சொந்த மகனே தந்தையை கொன்றுவிட்டான். பின்பு ரோம் நாட்டு அரசரான ஹிராகுலஸ் என்பவருக்கு கடிதம் அனுப்புறாங்க. ஹிராகுலஸ் நபிகளாரை பற்றி நன்கு அறிந்த ஒருவரை அழைத்து நபிகளாரை பற்றி விசாரிக்க விரும்புறாரு. அந்த சமயம் குறைஷிகளின் கூட்டத்தில் ஒருவரான அபு சுஃபியான் வியாபாரம் காரணமாக வராரு. அபு சுஃபியானுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நன்றாக தெரியும் என்பதால அவர்கிட்ட ஹிராகுலஸ் விசாரிக்கிறாரு. நபிகளாருடைய குடும்பம், நபிகளார் எப்படிப்பட்டவங்க என்று அனைத்தை பற்றியும் விசாரிக்கிறாரு. அபு சுஃபியானும் நபிகளாரை பற்றி ஹிராகுலஸிடம் சொல்றாரு. நபிகளாரை பற்றி அறிந்து கொண்ட ஹிராகுலஸ் மிகவும் ஆச்சரியப்பட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கண்டால் அவர்கள் பாதத்தை கழுவுவேன் என்று சொல்றாரு.
இதை கேட்ட அங்கு சுற்றியிருந்த அந்த நாட்டு மக்கள் கோபமடைந்தார்கள். கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக ஹிராகுலஸ் அபூ சுஃபியானையும் அவருடன் வந்தவர்களையும் கிளம்ப சொல்லிடுறாரு. பின்பு நபிகளாருக்கு பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறாரு. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஹ்ரைன் நாட்டு ஆளுநருக்கு கடிதம் அனுப்புறாங்க. அவருடைய நாட்டில் சில நபர்கள் முஸ்லீமாக இருக்கிறார்கள். மேலும் அந்த ஆளுநரும் நல்ல மனிதர். அந்த ஆளுநர் நபிகளாரிடம் ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க. முஸ்லிம் அல்லாதவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள வைப்பது என்று கேட்டு கடிதம் அனுப்புறாங்க. அதற்கு பதில் கடிதம் நபிகளார் அனுப்புறாங்க. அதுல அவர்களிடம் மட்டும் அதிக வரி வாங்குங்க என்று நபிகளார் எழுதி அனுப்புறாங்க. பின்பு யமாமா நாட்டு மன்னருக்கு கடிதம் அனுப்புறாங்க. ஆனா அந்த நாட்டு அரசர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். புஸ்ரா நாட்டு மன்னருக்கு கடிதத்தை அல் ஹாரிஸ் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அனுப்புறாங்க. போகும் வழியில் முக்தா என்ற ஊரில் ஆட்சியாளர்கள் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைது செய்து கொன்று விட்டார்கள். இது நபிகளாருக்கு தெரிய வந்ததும் அந்த மக்களின் மீது போர் தொடுக்க முடிவு செய்தார்கள். அதன் பெயர்தான் முக்தா போர். முக்தா போர் பற்றி தெளிவாக பின்வரும் வீடியோல பார்க்கலாம். பின்பு ஓமன் நாட்டு மன்னருக்கு கடிதம் அனுப்புறாங்க. அந்த நாட்டை இரண்டு சகோதரர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் பெரிய விவாதத்திற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, முத்திரையாக அனுப்பப்பட்ட மோதிரத்தில் என்ன எழுதி இருந்தது? இரண்டாவது கேள்வி, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையில் இஸ்லாத்தை தழுவிய அந்த மன்னர் யார்? மூன்றாவது கேள்வி, ஹிராகுலஸ் யாரை அழைத்து நபிகளாரை பற்றி விசாரித்தார்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.